ॐ गं गणपतये नमः।
ஓம் கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். வாகர்த்தாவிவ சம்பிருக்தௌ வாகர்த்தப்பிரதிபர்த்தயைः ஜகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. அசோக் நகரில் வீற்றிருக்கிற ஸ்ரீ கருமாரி திரிபுரசுந்தரி ஆலயத்தில் விசேஷமாக உலகக்ஷேமத்திற்காகவும் எல்லா மக்களும் அன்புடனும் ஆனந்தத்துடனும் எல்லா சௌக்கியத்தையும் பெற்று வாழறதுக்காகவும் இந்த ஆஷாட நவராத்திரியில் அம்பாளுக்கு சண்டி ஹோமம் செய்கிறதா உத்தேசிச்சிருக்கு. அந்த சண்டி ஹோமம் 25.06.25 அன்னைக்கு அமாவாசை மாலை கலசஸ்தாபனத்தோடு ஆரம்பித்து 26ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி வரைக்கும் காத்தால 8 மணிக்கு புருஷாலும் சாயரக்ஷ 5:30 மணிக்கு ஸ்ரீகளும் நித்தியப்படி ஸ்ரீ தேவி மகாத்மிய பாராயணம் பண்ணுறதா உத்தேசிச்சிருக்கு. மேற்படி ஆஷாட நவராத்திரியுடைய தசமியான 5/7/2025 சனிக்கிழமை ஆஷாட தசமி அன்னைக்கு மகாசண்டி ஹோமம் நடைபெறுறது. இதில் என்ன விசேஷம் சண்டி ஹோமத்துக்கு அப்படின்னா, லோகத்தில் இப்போ வந்து நிறைய அபஸ்மாரங்கள், வியாதி, கடன், பகைமை இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் தீரணும் அப்படின்னு இந்த சுவாமியை பூஜை பண்ணுறோம். இதோடைய விசேஷம் என்னென்னா, மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதியா சண்டிகா பரமேஸ்வரி வரா. இது தேவி மகாத்மியம்ன்ற பிரதான ஸ்தோத்திரத்தில் இருக்கக்கூடியது. இந்த தேவி மகாத்மியத்தில் விசேஷம் என்னென்னா, இதுவும் பகவத்கீதை மாதிரி 700 ஸ்லோகங்களை கொண்டது. உத்தம சரித்திரம், மத்தியம சரித்திரம், பிரதம சரித்திரம்னு 3 சரித்திரத்துடையது. மதுகைடவர், சண்டமுண்டாசுரர் இவாளெல்லாம் சம்ஹாரம் பண்ணுறது தான் இதில் இருக்குது. ஸோ நம்ம உள்ளே இருக்கிற காமக்ரோதாதி ஷட்வக்திரங்கள் போகிறதுக்கும், நம்மளை சுற்றி இருக்கிற உபதிரவங்கள்லாம் போகிறதுக்காகவும், ஜனங்கள்லாம் எல்லா சந்தோஷத்தோடையும் உண்மையான வாழ்க்கையை வாழ்வதற்காகவும் பிரார்த்தனை பண்ணி இதை நம்ம ஆலயத்தில் பண்ணுறோம். இது வந்து 13 அத்தியாயத்துடையது. முதல்ல வந்து அதுக்கு முன்னாடி கவச்சம், அர்க்கலா, கீலகம், ராத்திரி சூக்தம் இதெல்லாம் சொல்லுவாள். அதுக்கப்புறம் 13 அத்தியாயங்கள் நடக்கும். அதுக்கப்புறமா வைகிருத்திய ரகசிய, மூர்த்தி ரகசியம்னு 3 ரகசியம் இருக்குது. அதுவும் பிரார்த்தனை பண்ணுவாள். இதோடைய விசேஷம் என்ன அப்படின்னா, எல்லா நன்மைகளும் பெற்று எல்லாரும் இன்புற்று இருப்பதற்காக இது இந்த வருஷம் நம்ம வந்து ஆஷாட மாதத்தில் செய்கிறோம். எல்லாரும் கலந்துண்டு ஸ்ரீ மகாதிரிபுரசுந்தரியுடைய பரிபூர்ண அனுகிரகத்தாலையும் ஸ்ரீ மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதியாக இருக்கிற சண்டிகா பரமேஸ்வருடைய பரிபூர்ண அனுகிரகத்தையும் பெற்று எல்லாரும் எல்லா வளங்களும் பெற்று இன்புற்று இருக்க பிரார்த்திக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.